இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: மானிட மகனின் சதையும் இரத்தமும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 52 முதல் 59 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். உடல் உணவையும் உள்ள உணவையும் பற்றி பேசிய யோவான் நற்கருணை உணவு பற்றி இங்கு தெளிவாகவும் வெளிப்படையாகவும் பேசுகிறார். இயேசுவின் சதையை உண்பதும் அவருடைய இரத்தத்தை குடிப்பதும் ஏற்றுக்கொள்ள இயலா செயல்களாக யூதருக்கு பட்டன. அவர்களால் புரிந்து கொள்ள இயலவில்லை என்பதற்காக இயேசு தம் கூற்றை சற்றும் மாற்றிக்கொள்ளவில்லை. அதனை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். அநேகமாக இயேசுவின் மனித உடல் வெறும் தோற்றமே என கூறி வந்த தோற்ற கொள்கையினரின் கருத்துக்கு எதிராக இவ்வாறு அழுத்தமாக கூறப்பட்டிருக்க வேண்டும். மனிதனாகிய இறைவார்த்தையோடு ரெண்டர கலந்து அவரோடு முற்றிலும் இணையும் போதுதான் நாம் நிறைவாழ்வு பெற முடியும். அன்பார்ந்தவர்களே, இயேசு தமது உடலை உணவாக தருவதாக யூதர்களிடம் சொன்னபோது, நாம் உண்பதற்கு இவர் தமது சதை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசுவின் சொற்களை யூதர்கள் நம்பவில்லை. எனவே வாக்குவாதத்தில் ஈடுபட்டன. நம்பிக்கை குறைகின்ற போது வாதங்கள், வாக்குவாதங்கள், விவாதங்கள் தோன்றுகின்றன. இதை போன்று குடும்பங்களில் கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் இவர்கள் மத்தியில் நம்பிக்கை குறைகின்ற போது வாக்குவாதங்கள் ஏற்படுகின்றன. பள்ளியில் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கிடையே நம்பிக்கை குறைகின்ற போது வாக்குவாதங்கள் உருவாகுகின்றன. சமுதாயத்தில் பொதுமக்கள் தலைவர்கள் மத்தியில் நம்பிக்கை குறைகின்ற பொழுது வாக்குவாதங்கள் ஆரம்பமாகின்றன. எனவே இணைந்த வாழ்வுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஒருவர் ஒருவர் மீதுள்ள நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். பிறரை குறை நிறைகளோடு ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். உண்ணும் உணவு உடலோடு இணைந்து விடுவது போல இவ்வுணவை உண்போரும் அவராகவே மாறிவிடுவர், அவரில் இணைந்து விடுவர்.
எனது சதை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்ப, நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். இவ்வாறு இணைந்து விடுவதால் இயேசுவை போன்ற மனநிலை, சிந்தனை, செயல்பாடுகள் அனைத்தும் அவர் உடலை உண்போரிலும் காணப்படும். இவ்வாறு அவராகவே மாறுவதால் அவரோடு உயிர்ப்பிலும் பங்கு பெறுகிறோம். நற்கருணை கொண்டாட்டத்தின் போது அப்பமும் ரசமும் இயேசுவின் உடலாகவும் இரத்தமாகவும் மாற்றப்பெறுகின்றன என்பது நம் நம்பிக்கை. இயேசுவே தம்மை நமக்கு கொடையாக அளிக்கின்றார் என்பதே இதன் பொருள். தம்மை கொடையாக தருகின்ற இயேசுவை நாம் ஏற்று அவருடைய சக்தியிலிருந்து சக்தி பெற்று வாழ்ந்தால் அவருடைய வல்லமை நமக்கு ஊக்கமும் ஆக்கமும் தரும். இயேசுவிடம் துலங்கிய பண்புகள் நம்மிடமும் துலங்கும். அப்போது நம் வாழ்க்கை இயேசுவின் வாழ்க்கைக்கு ஒத்ததாகவும் உகந்ததாகவும் மாற்றம் பெறும். இயேசுவின் சதை உண்டு அவருடைய இரத்தத்தை குடிக்கும் நாம் ஒரு விதத்தில் இயேசுவின் தன்மையை பெறுவதால் அவர் எல்லா மனிதரை அன்பு செய்து அவர்களின் நலனுக்காக தம்மை பலியாக்கியது போல நாம் தன்னலம் களைந்து பிற நலம் பேணுவதில் நிலைத்திருப்போம், நிலை வாழ்வு பெற்று மகிழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் சொற்களை நம்பிக்கையோடு ஏற்று வாழ்வாக்குகின்றேனா? உணவாக வரும் இயேசுவை ஏற்று தியாகச் செயல்களில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? இயேசுவின் வாழ்வுக்கும் பணிக்கும் முழு ஆதரவு வழங்குகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் சொற்கள் மேல் நம்பிக்கை வைத்து வாழவும், உணவாக வரும் இயேசுவை ஏற்று தியாகச் செயல்களில் ஆர்வமாக ஈடுபடவும், இயேசுவின் வாழ்வுக்கும் பணிக்கும் முழு ஆதரவு வழங்கவும் வரம் தாரும். ஆமீன்.